எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது தை மாதத்தினுடைய மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாளான நாளைய தினம் நம்ம வீடுகளில் எந்த குறிப்பிட்ட 3 விசேஷ தீபங்களை ஏற்றணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் miss பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது அம்பாள் வழிபாட்டுக்கு உகந்த நாளாகவும் வீடுகளில் சுக்கிர பகவானை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு புண்ணிய நாளாகவும் பார்க்கப்படுது. சுகபோக வாழ்வு அமையணும், எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்பம் பொங்கக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளின் பொழுதுமே நம்ம விசேஷமான முறையில் வீடுகளில் விளக்கேற்றி வழிபட்டாலே போதும், கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே கரைந்தோடி போகும். அப்படி அந்த விதத்தில் நாளைய தினம் நமக்கு தை மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாள். இப்படி இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது 3 முக்கிய விசேஷ தீபங்களை ஏற்றி வைத்தோம் அப்படின்னு சொன்னாலே கஷ்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இருள் அனைத்துமே விலகி சந்தோஷம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெளிச்சம் பிறப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அப்படி அந்த 3 விசேஷ தீபங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல் முக்கியமான தீபம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா கல்லுப்பு தீபம், இரண்டாவது அச்சுவெள்ள தீபம், மூன்றாவது நெல்லி தீபம். இந்த 3 தீபத்தையுமே நம்ம ஒரு சேர ஏற்றுவது, ஒரே தட்டில் நம்ம தயார்படுத்தி ஏற்றுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக நாளைய நாள் மாலை பொழுதுல கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எல்லா விதமான கஷ்டங்கள்லேருந்தும் விடுபடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஒரு புண்ணிய நாளில் ஏற்றக்கூடிய இந்த 3 தீபத்தின் வழியாக முப்பெரும் தேவிகளும் நம்ம வீடுகளில் எழுந்தருளி நமக்கு எல்லா விதமான ஆசைகளையும் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால இந்த தீபத்தை மாலை நேரத்தில் அந்த 6 மணி அப்படிங்கிற சமயத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அதற்குண்டான பூஜை தட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் சில்வர் தட்டு பயன்படுத்தலாம், பித்தளை தட்டு பயன்படுத்தலாம், இல்லை பூஜைக்கு உண்டான தட்டு அப்படின்னு சொல்லி எது வைத்திருக்கிறீங்களோ அதை பயன்படுத்துங்க. இதை தவிர்த்து நம்ம சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய தட்டுகளை பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. 3 தீபத்தை ஏற்றும் பொழுதும் கண்டிப்பாக அந்த 3 தீபத்தை சுற்றி நல்ல வாசனையுள்ள மலர்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். நெல்லி தீபம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான ஒரு கனி அப்படிங்கிறதால இந்த கனிக்கு மேலே நம்ம தீபம் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் கனகமழை பொழிவதற்குண்டான அருளை மகாலட்சுமி தேவி தாயார் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்றக்கூடிய வெள்ளை தீபம் இந்த தை மாதத்தில் குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை நாட்களில் ஏற்றணும் அப்படின்னு சொன்னாலே இன்பம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. கல்லுப்பு தீபத்தை பற்றி சொல்லவே வேண்டாம், அது சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் நமக்கு அருளக்கூடிய ஒரு அற்புதமான தீபம். இந்த 3 தீபமும் மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான ஒன்று அப்படிங்கிறதால இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில், அதுவும் தை மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம மாலை நேரத்தில் வீடுகளில் ஏற்றி கனகமலை பொழிவதற்குண்டான அருளை பெற்றுத்தரக்கூடிய கனகதார ஸ்தோத்திரம் படிப்பது, இல்லை மகாலட்சுமி தாயாருக்குண்டான அஷ்டகம், நாமாவளி, இது அனைத்தையுமே படிப்பதன் பலனா கண்டிப்பாக நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்ட நிலையும் விலகும், பணத்தால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான தீபங்கள் தான். இந்த தீபத்தை முறையாக ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
எல்லா தீபங்களையுமே ஏற்றும் பொழுது நீங்கள் மனசுக்குள்ள ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி அப்படின்னு சொல்லி எல்லா தீபங்களையுமே ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த தீபத்தில் பயன்படுத்தின கல்லுப்பை மறுநாள் சனிக்கிழமை நாளின் பொழுது ஓடுகின்ற நீரில் கரைப்பது, இல்லை கிச்சன் சிங்கில் நீங்கள் தண்ணியை திறந்து விட்டுட்டு இந்த கல்லுப்பை கரைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி நெல்லிக்காய் தீபம், அதுக்கு பயன்படுத்தின நெல்லிக்காய் மற்றும் வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெல்லத்தை நீங்கள் அந்த மேல் பக்கத்தில், அதாவது தீபம் ஏற்றின இடத்துல இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் கொஞ்சம் நீக்கிட்டு இந்த வெல்லத்தை நீங்கள் அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு பசுமாடுகளுக்கு உணவு தரக்கூடிய சமயத்தில் கொஞ்சம் சேர்த்து தரலாம். இல்லை நமக்கே ஒரு கஷ்டம் ஏற்படுது, ரொம்பவுமே ஒரு தொண்டை அடைக்கக்கூடிய விதத்தில் ஒரு பிரச்சனை நம்மளை வாட்டி வதைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வெல்லத்தை நம்ம வாயில் போட்டோம் அப்படின்னு சொன்னாலே அந்த வெல்லம் எப்படி தித்திப்பை ஏற்படுத்துதோ அதே மாதிரி அந்த பிரச்சனைகள் அனைத்துமே பனி போல கரைந்து நன்மைகள் மட்டுமே நடப்பதற்குண்டான அருள் கிடைக்கும். அதனால் இந்த முறையில் நீங்கள் செய்துக்கோங்க. இப்படி இந்த மாலை நேர வழிபாடு அனைத்துமே செய்து முடித்த கையோட கண்டிப்பாக நம்ம வீடுகளில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை இந்த தை மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது செய்யணும். அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டோட பணப்பெட்டியை நம்ம பூஜை அறையில் வைத்து வணங்கும் பொழுது அந்த பணப்பெட்டிக்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பொருளை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம வைக்கும் பொழுது பணத்தால் வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே விலகும். வீடுகளில் ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகள் அனைத்துமே கட்டுக்குள்ளே வரும். பணம் நம்ம நினைத்ததுக்கும் மேலான விதத்தில் சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி என்ன ஒரு அதிசயத்தக்க பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுதான் ஜாதிக்காய். ஜாதிக்காய் வைத்து பலவிதமான பரிகாரங்கள் அனைத்துமே செய்து பலன் பெற்றிருப்போம். ஒரு சிலருக்கு பரிகாரம் கை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் கூட இந்த விசேஷ தீபத்தை ஏற்றி வைத்து பணப்பெட்டிக்குள்ளே நாளைய தினம் இந்த ஜாதிக்காயை வைக்கும் பொழுது கட்டாயமாக நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். நம்ம நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதிக்காயை நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்லுப்பு வைப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய ஜாடிக்குள்ளே நீங்கள் மறைத்து வைப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. இந்த கல்லுப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நம்ம வீட்டு சமையலறையில் நிறைவாக இருக்கும் பொழுது மகாலட்சுமி தாயார் நம்ம வீடுகளுக்கு நிரந்தர வாசம் செய்து என்றென்றைக்குமே குடிகொண்டு எல்லா விதமான பிரச்சனைகளையும் விலக்கி அருள்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படி இந்த கல்லுப்பு ஜாடிக்குள்ளே இந்த ஜாதிக்காயை நம்ம மறைத்து வைத்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக பணத்தால் வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே விலகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிரச்சனைகள் வாட்டி படைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது தலையெடுக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே அடங்கக்கூடிய விதத்தில் அம்பிகை துணை நின்று எல்லா விதமான கஷ்டங்களையும் விலக்கி அருள்வாங்க. நாளை தினம் நம்ம வீடுகளுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்கள் காலை நேரமாக இருந்தாலும் சரி, மாலை நேரம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்போ வந்தாலுமே கண்டிப்பாக தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. குடிப்பதற்கு ஒரு கிளாஸ் தண்ணியை முதல்ல கொடுத்துட்டு தாம்பூலம் கொடுத்து அவர்கள் கையால் குங்குமத்தை நெற்றிகளை இட்டுக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெரியவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்கள விட வயதில் மூத்தவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் காலை விழுந்து நமஸ்கரிப்பது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக செய்துக்கோங்க. இப்படி இந்த விசேஷ தீபம் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன செயல்களையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற நினைப்போடு நம்ம மேற்கொண்டாலே நிச்சயமாக அனைத்துமே கைகூடி வரும். நாளை தினம் கோவில் சென்று வழிபடக்கூடியவங்க கண்டிப்பாக அம்மன் கோவிலுக்கு எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதுவும் எலுமிச்சம்பழம் மாலையாக கிடைக்கல, ரொம்ப டிமாண்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க 1-2 கனிகளையாவது வாங்கி அம்மனுடைய பாதத்தில் வைத்து வணங்கி அதை கொண்டு வந்து நம்ம வீட்டினுடைய வாசல்லையும் வீட்டினுடைய பூஜை அறையிலையும் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எலுமிச்சம்பழம் மாலை கொடுத்தவங்க 1-2 எலுமிச்சம்பழத்தை மட்டும் வாங்கிட்டு வந்து நான் சொன்ன முறையில் அந்தந்த இடங்களில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்படி நம்ம செய்யும் பொழுது எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே தீரும். தீராத கஷ்டங்கள் அனைத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். நம்ம வீட்டில் ஆட்டி படைக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலுடைய தாக்கம் அனைத்துமே கட்டுக்குள்ளே வரும். இப்போ ஒருவேளை உங்களால் கோவில் சென்று வழிபட முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் எலுமிச்சம்பழத்தை வைத்து வணங்கி வீட்டினுடைய வாசலில் முன் பக்கத்தில் நீங்கள் எலுமிச்சம்பழத்தை ஒரு நூலில் கோர்த்து கட்டுவதனாலும் செய்துக்கலாம். இல்லை வாசலில் ரெண்டு பக்கங்கள்லையுமே குங்குமம் தடவி வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். கண்டிப்பாக நாளை தினம் நம்ம இந்த குறிப்பிட்ட எலுமிச்சம்பழம் வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே நிச்சயமாக நமக்கு எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்கும். துளசி மாடம் வைத்திருக்கக்கூடியவங்க நாளைய தினம் துளசி மாடத்திற்கு நீர் விடும் பொழுது ஒரு சிட்டிகை அளவுக்கு பச்சை கற்பூரத்தை லேசாக நுணுக்கிட்டு அந்த நீரோடு சேர்த்து விடும் பொழுது கண்டிப்பாக துளசி தேவி தாயாருடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது இந்த அதிர்ஷ்ட செடியோடு சேரும் பொழுது கண்டிப்பாக பணவரவு தாராளமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா தை மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது நம்ம வீடுகளில் ஏற்ற வேண்டிய மூன்று முக்கியமான விசேஷ தீபங்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் கோவில் சென்று வழிபடக்கூடியவங்க கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியதும், வீட்டில் அதிர்ஷ்ட செடி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய துளசி செடி வைத்திருக்கக்கூடியவங்க எந்த ஒரு விசேஷ நீரை ஊற்றணும், இதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.